அருமைக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நடிகார்களே, நீங்க சுவர்க்கம் போகணுமா? நபிமார்களோடு சுகதாக்களோடு நல்லவர்களோடு சுவர்க்கத்தில் வாழ ஆசையா? அல்லாஹ்வுடைய தூதர் பெற்றோருக்கு உபகாரம் செய்யுங்கள், அதை பெற்றுக்கொள்வீர்கள். நீங்கள் பார்க்கலாம் இந்த ஹதீதை முஸ்னது அஹ்மது, அபுதாவுத் போன்ற பல கிரந்தத்திலே இந்த ஹதீத் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சுவர்க்கம் போறதுக்கான ஒரு சந்தர்ப்பத்தை ரசூலுல்லாஹ் பெற்றோர்களுடைய பணிவிடையிலே வச்சிருக்கிறார். பாருங்க, அஹ்மதுல பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸ், அன்ன ரஜுலன் அத்தா அபதர்தா அபு அபதர்தா அபுதர்தா கிட்ட ஒரு மனிதர் வாரார். அவர் வந்து சொல்றார், இன்ன அபி, என்ற வாப்பா, நான் ஒரு பிள்ளைய கல்யாணம் முடிச்சிருக்கிறேன், அது என் குடும்பக்கார பிள்ளை. என் வாப்பா எப்ப பார்த்தாலும் அந்த பிள்ளைய தலாக் சொல்லு தலாக் சொல்லு தலாக் சொல்லுட்டே சொல்றாரு. ஆனா அவளுக்கும் எனக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்க நிம்மதியாத்தான் வாழ்றோம். islam தாயையும் தந்தையையும் எந்த இடத்தில் வச்சிருக்கு பாருங்க. நாங்க நிம்மதியா வாழ்றோம். ஆனா எப்ப பார்த்தாலும் யஅமுருனி பித்தலாக்கிஹா, அவளை தலாக்கு விடுறா விட்டுறா விட்டுறா, அவளோடு வாழாதடா அப்படித்தான் வாப்பா சொல்லிக்கிட்டே இருக்கிறார். நான் என்ன செய்ய, அவளை தலாக்கு விடவா அல்லது உம்மா வாப்பாட சொல்ல கேட்கவா, அவளோடு சேர்ந்து வாழவா என்று அபுதர்தா ரதியல்லாஹு அன்ஹு அவரிடத்தில் அவர் கேட்டார். உடனே அபுதர்தா அவர்கள் சொன்னார்கள், உண்ட வாப்பாவும் உம்மாவும் உனக்கு தலாக் சொல்ல ஏவினால் நீ செய்து கொள்றது நல்லம். ஏன் தெரியுமா? அல் வாலிது அவ்சத்து அபுவாபில் ஜன்னஹ், உண்ட வாப்பாதான் சுவர்க்கத்துடைய வாயலின் நடுவாயல் என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹு அக்பர். ஒன்ற வாயல் தான் சுவர்க்கத்துடைய வாயல் தான், உண்ட வாப்பா அதுதான் நடுவாயல். நீ விரும்பினா சேர்ந்து வாழு, விரும்பினா தலாக் கொடுத்துடு என்று அபுதர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன செய்தியை அஹ்மதிலே பதிவு செய்யப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். அருமைக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹுடைய நடிகார்களே, இதுல ஒரு கணம் இன்றைக்கு யூனிவர்சிட்டியில படிக்கக்கூடிய இளைஞர்களையும் யுவதிகளையும் அழைத்து சொல்ல வேண்டிய ஒரு செய்தி. இன்றைக்கு கஷ்டப்பட்டு ஆரம்ப பாடசாலையில இருந்து முதலாம் ஆண்டு, இரண்டாம் ஆண்டு, மூன்றாம் ஆண்டு, ஐந்தாம் ஆண்டு, ஏழாம் ஆண்டு, எட்டாம் ஆண்டு வருகிற வரைக்கும் பிள்ளைகள் படிக்க வேண்டும் படிக்க வேண்டும் என்று உதிரத்தையும் உடலையும் பொருளாதாரத்தையும் கொடுத்து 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 பிள்ளைகளை கஷ்டப்பட்டு வளர்த்து பாடசாலைக்கு அனுப்பி ஓஎல் எழுதி ஏஎல் எழுதி யூனிவர்சிட்டிக்கு போய் அல்லது எங்கேயாவது மேல் படிப்பு படிக்குகின்ற பிள்ளைகள் இன்றைக்கு உம்மாவும் வாப்பாவும் கல்யாணம் பேசுறதுக்கு முதலே அவங்களுக்குள்ள கல்யாணம் பேசிக் கொள்றாங்க. அல்லாஹு அக்பர். இன்றைக்கு முஸ்லிம் சமூகத்துக்கு வந்த ஆகப்பெரிய கேடு, வாப்பாக்கு தெரியாம உம்மாவுக்கு தெரியாம எங்கேயோ படிக்க போன இளைஞனும் யுவதியும் அவங்க ரெண்டு பேரும் ஒரு யூனிவர்சிட்டியில படித்தார்கள் என்பதற்காக, ஒரு பாடசாலைகளில் படித்தார்கள் என்பதற்காக தாயையும் தந்தையையும் கோபப்படுத்தி விட்டு அவர்கள் உல்லாசமாக உலகத்தில் வாழ வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு என்னமோ பண்ணிக்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பிள்ளைகளுக்கு இந்த ஹதீஸ் சமர்ப்பணமாக இருக்கட்டும். நம்மளோட உம்மாவும் வாப்பாவும் வேணாடா அந்த பிள்ளை விட்டுடுடான்னு சொல்லுவார். உங்களுக்கு என்ன தெரியும்? உங்களுக்கு என்ன தெரியும்? அப்ப நீங்களா வாழ்ற, நான் தானே கல்யாணம் முடிக்க போறேன், ஆளை பாருங்க, எனக்கு விருப்பம்டா செஞ்சுதாங்க. எத்தனையோ சண்டைகள் இன்றைக்கு நிறைய பிள்ளைகள் வாப்பாவையும் உம்மாவையும் இழந்து விட்டு இன்றைக்கு ஓடி போய் திருமணம் செய்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், அல்லாஹ் அருள் செய்த பிள்ளைகளை தவிர. இந்த ஹதீஸ் அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு சமர்ப்பணமாக இருக்கட்டும். என்ன வாப்பா, என்ன நியாயம்? அடே, இவ்வளவு காலமும் உன்னை பெத்து உதிரத்தை தந்து உடலை எல்லாம் வெயில்ல போட்டு வேகா வெயில்ல கஷ்டப்படுத்தி, அதுவும் உம்மாவை கல்யாணம் முடிச்சு முதலாவது வருஷம் நீ பிறந்தாய் என்பதற்காக வாப்பா பிறந்த நாட்டை விட்டுட்டு போனவர் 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 தான். கத்தாருக்கு போனார், சவுதிக்கு போனார், குவைட்டுக்கு போனார், துபாய்க்கு போனார். யாருக்குமே உங்களுக்கு தெரியாது வாப்பா என்ன செய்கிறார் என்று தெரியாது. வாப்பா அங்க போய் காரை கழுகிறார், அவன் ஒட்டகத்தை மேய்க்கிறார், அவன் பிள்ளைகளுடைய பெம்பஸை தூக்கி கொண்டு மெஷின் வருகிற வரைக்கும் காத்து கொண்டிருக்கிறார். வாப்பா ரோட்டு கூட்டி ரோட்டு கூட்டி பழைய ஆடையோடு தேங்கி போன தும்புக்கட்டோடு ரோட்டில் இருக்கிறார். அவளுடைய அவனுடைய பூக்கண்டுக்கு தண்ணியை ஊத்தி தண்ணியை ஊத்தி அந்த பூக்கண்டை அழகாக்கி அழகாக்கி நீ அழகா வர வேண்டும் அழகா வர வேண்டும் என்று அவர் அங்கே இருந்து கொண்டு உன்னை பற்றி அவர் அழகு கனவு காணுகிறார். அவர் உழைக்குகின்ற அத்துணை பணத்தையும் உனக்கும் உம்மாவுக்கும் அனுப்பி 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 வேகா வெயிலிலே இருந்து யாரோ போட்டு சாப்பிட்டு போட்டு போன சோத்தை எடுத்து அவர் சாப்பிட்டு கொண்டு நீயும் உம்மாவும் நிம்மதியாக வாழ வேண்டும் என்பதற்காக மாசம் முடிய முடிய ஒன்றையும் உம்மாவுடைய அக்கவுண்டுக்கு சல்லிய அனுப்ப அனுப்ப அந்த காசை எடுத்துக்கொண்டு நீ யாரோ ஒருவனோடு போன பேசி பேசி உண்ட சந்தோஷத்துக்காக யாரோ ஒருவனோடு நீ வாழ வேண்டும் என்று கற்பனை பண்ணி பண்ணி இப்படியெல்லாம் தியாகம் செய்து இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு இப்படியெல்லாம் நாட்டையும் உறவுகளையும் அவருடைய ஊரையும் அவருடைய தாயையும் அவருடைய தந்தையையும் இழந்துவிட்டு எங்கேயோ போய் உன்னை அழகு பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்ட பெற்றோருக்கு இப்படிப்பட்ட தொல்லை கொடுக்குகின்ற பிள்ளைகள் எப்படி உருப்பட போகிறார்கள்? எப்படி உருப்பட போகிறார்கள் சகோதர சகோதரிகளை? எப்படி உருப்பட போகிறார்கள்? அவர் என்ன சொன்னார்? உண்ட உம்மா உண்ட வாப்பா தான் சுவர்க்கத்துடைய நடு வாசல் என்றார்களே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஆனா அந்த நடுவாசலை இழந்து விட்டு உலகத்துக்காக வேண்டி யாரோடைய நம்ம பெத்த பிள்ளைகள் ஓடி போகுது என்று வீட்டுக்குள்ள அவமானப்பட்டு ரோட்டுல முகத்தை காட்ட முடியாம வீட்டுக்குள்ளேயே இருந்து உம்மா உசுறு பிரிஞ்ச எத்தனையோ தாய்மார்கள் இருக்கிறார்கள். எத்தனையோ வாப்பாவும் உம்மாவும் தூக்கு போட்டு அவமானத்தை தாங்கிக் கொள்ள முடியாமல் உயிரை அப்படியே கொடுத்த உம்மாவும் வாப்பாவும் இருக்கிறார்கள். அது islam அல்ல, அது கூடாது, அது நரகத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும். கொண்ட அவமானம் தாங்க முடியாமல் நரகத்துக்கு போன பெற்றோர்கள் எத்தனை பேர்கள் உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இத்துணைக்கும் நான் நீங்களும் பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்வதாக நினைத்துக் கொண்டிருக்கிறோம்.